வணக்கம் நண்பர்களே. அந்த முன்னாள் பெண் செய்தி வாசிப்பாளர், அவருக்கு கடந்த சில மாதங்களாகவே அந்த சுயசரிதை புத்தகத்தை அவர் வெளியிட தயாராகி கொண்டிருந்தார். அந்த வாசகத்தில் இடம்பெற்றிருக்கும் சில அத்தியாயங்களை கணக்கில் கொண்டே அந்த பிரசுரம் வெளியிட தயங்கி இருக்கிறது. இன்னும் கூடுதலாக சில அரசியல்வாதிகளுக்கு, அதில் பாதிக்கப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு அந்த செய்தியும் போய் சேர்ந்திருக்கிறது. உடனே உடனடியாக அந்த புத்தகத்தின் தயாரிப்பு பணியை நிறுத்திவிட்டு அவர்கள் அந்த பெண் செய்தி வாசிப்பாளரை தொடர்பு கொள்ள முயற்சித்திருக்கிறார்கள். அவர் எளிதில் தொடர்பு கொள்ளும் நிலையில்தான் இருக்கிறார். இருப்பினும் இப்போது இருக்கும் டிஜிட்டல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுகிற தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக நாம் இப்போது சென்று அந்த பெண் செய்தியாளரை சந்திப்பதோ அல்லது வேறு ஏதாவது பேசுவதோ வேறு விதமாக அமைந்துவிடும். நமக்கு அதுவே பேக் ஃபயர், திரும்ப நமக்கு எதிராக அமைந்தால் என்ன செய்வது என்ற ஒரு சின்ன தயக்கத்தில் அந்த குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவர்கள் பேசி மறைமுகமாக சில செய்திகளை இந்த பிரசுரம் மூலமாக, எந்த பிரசுரத்தின் வழியாக அவர் தன் சுயசரிதையை வெளியிட நினைத்தாரோ அந்த சு பிரசுரம் மூலமாக பேசி பார்த்திருக்கிறார்கள். இப்பொழுது என்ன நிலைமை என்றால், தேசிய கட்சியில் தேசிய கட்சியில் சேர்ந்து விட்டால் நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். இந்திய அளவில், தேசிய அளவில் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நாம் ஒரு நம்முடைய நிலை என்ன, நாம் எதை செய்ய போகிறோம் என்பதை தேசிய அளவில் கொண்டு சென்றால் இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் என்று நினைத்து தேசிய கட்சியில் சேர இருக்கிறார் என்பதாக செய்தி வருகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியாது. அவர் இணைந்த பிறகுதான் இந்த முழு உண்மைகளும் இப்போ நான் வெளியிட்ட என்னுடைய ஷார்ட்ஸில் போட்டிருந்தது யாருன்னு உங்களுக்கு தெரிய வரும். அதுவரை ஏன் நானும் வெளியிடாமல் அதை ரகசியம் காக்கிறேன் என்றால் ரெண்டு காரணங்கள். ஒன்று, பாதுகாப்பு. இப்போது இருக்கும் அரசியல் கட்சியில் யாரும் அத்தனை ஒரு அவர்கள் கட்சியை குறித்தோ அவர்கள் கட்சியை சார்ந்தவர்கள் குறித்தோ தலைவர்கள் குறித்தோ ஏதாவது பேசிவிட்டால் வேறு விதமாக அவர்கள் எதிர்வினை இருக்கும் என்பதாலும் இன்னும் இந்த சங்கதி உறுதிப்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் சம்பந்தப்பட்டவரே புத்தகத்தை வெளியிடவில்லை. அது யாரென்று நான் தெரிந்தாலும் கூறினால் அது பெரிய ஒரு அவதூறு ஆகிவிடும். இன்னும் அவரை பற்றி ஒரு நாள் கூட அவதூறு வராது எனக்கு தெரிந்து. அந்த எந்த தலைவரை பற்றி அவர் அந்த சுயசரிதை புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறாரோ அந்த நபர், அந்த அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவர், அவருடைய அவதூறுக்குள்ளாகி விடுவேன் உண்மை இருந்தாலும் கூட. ஏனென்றால் அந்த புத்தகத்தில் தான் ஆதாரங்களுடன் அவர் உண்மையை வெளியிட முடியும். தொடர்ந்து சேனல் பாருங்கள். இதை பற்றிய செய்திகளை உங்களுக்கு நான் தருகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.